முருகேசன் ஐயா அவர்கள் இந்த போட்டியை துவக்கி வைப்பார்கள். சார் அப்படியே அழைச்சிட்டு போயிருங்க சார். சார் சிவனேசன் சார் இருந்தாங்க சார்.
Please wait. விளையாட்டு வீராங்கனைகள் ரசிக பெருமக்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறார். முதலாவதாக SMVKC Oddanchatram, தென்னிந்தியாவின் ஒரு தலை சிறந்த அணி, அனைவராலும் அறிவிக்கப்பட்ட அணி. பெண்கள் அணியிலே SMVKC Oddanchatram ஒரு தலை சிறந்த அணி என்பது அனைவருக்கும் அறியப்பட்ட உண்மை. ஏறக்குறைய 28 வீராங்கனைகள் அரசு வேலைக்கு இந்த கபடி விளையாட்டின் மூலம் சென்றிருக்காங்க. SMVKC அணியிலிருந்து ரயில்வேஸ், போலீஸ் போன்ற பல துறைகளுக்கு ஒரு 28 வீராங்கனைகள் அரசு வேலைக்கு ஏற்கனவே செஞ்சிருக்காங்க. அந்த அணியினுடைய சிறப்பான ஒரு அம்சம். பல்கலைக்கழக விளையாட்டு வீராங்கனைகள் 3 பேர் இருக்காங்க. ஸ்ரீமதி வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க, கைதட்டலாம் sir. Janaranjani, Ahalya, Mother Teresa university வீராங்கனைகள் மூவரும். அதே போன்று பள்ளிகளுக்கு இடையிலான போட்டியிலே மாநில அளவிலாக விளையாடிய வீராங்கனைகள் அனுஷியா, சந்தியா, அம்சா, ஹாசினி ஆகிய 4 வீராங்கனைகளும் பள்ளிகளுக்கு இடையிலான போட்டியிலே மாநில அளவிலாக விளையாடிய வீராங்கனைகள் என்பது குறிப்பிட்டது. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க சார். அதனைத் தொடர்ந்து SS girls Perumanadu அணியினுடைய வீராங்கனைகள் பாரதிதாசன் பல்கலைக்கழக விளையாடிய வீராங்கனை மகேஸ்வரி, கம் ஃபார்வர்ட். மகேஸ்வரி பாரதிதாசன் பல்கலைக்கழக விளையாடிய வீராங்கனை. அதனைத் தொடர்ந்து அகல்யா, பி அகல்யா, விஷ்ணு பிரியா, ரஷிகா, தேவகி ஆகிய வீராங்கனைகள் பள்ளிகளுக்கு இடையிலான போட்டியிலே மாநில அளவில் விளையாடிய வீராங்கனைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி சார், நன்றி சார்.
நான் போட்டோகிராஃபர்.
தற்போது நடைபெறும் போட்டியினை தொடர்ந்து RHB Mayiladuthurai அவர்கள் எதிர்த்து SRM Keezhasivalpatti தங்களுக்கான இறுதி அழைப்பு. போட்டி நிறைவடைந்த மறுகணமே உள்ள வந்தன சார். அதனைத் தொடர்ந்து அரண் ஸ்போர்ட்ஸ் கும்பகோணம் அவர்களை எதிர்த்து அபி ஸ்போர்ட்ஸ் சிவகங்கை. அதற்கு அடுத்த சுற்றாக செங்காந்தல் விழுப்புரம் அவர்களை எதிர்த்து குன்றக்குடி. அதற்கு அடுத்த போட்டியாக Bharathi sports Tirunelveli அவர்களை எதிர்த்து வாகசூடும் வேங்கை பாச்சூர். அதற்கு அடுத்த சுற்றாக சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அவர்களை எதிர்த்து MK sports Musiri. கிட்டத்தட்ட 5 சுற்று அறிவிச்சிட்டேன். அறிவித்த 10 அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். போனஸ் மூலம் ஒரு புள்ளி பெறுகின்றன SMVKC Oddanchatram.
Sir தம்பி, அதை நீங்க எது மேல நிக்கிறீங்க தம்பி? சேர் சேர் ப்ளீஸ். அது யார் உட்காந்து சேரோட இறங்கிடுங்க ப்ளீஸ். கிட்டத்தட்ட அது 5000 ரூபாய் மதிப்பு அந்த சேர், உடச்சிட்டு போயிடாதீங்க. காலைல நாங்கள் தண்டனை ப்ளீஸ். சேரா வந்து இது சேரை கொடுங்க. பாண்டி, அந்த சேரை வாங்கிட்டு வந்துருங்க.
Score SMVKC Oddanchatram 13, SS girls Perumanadu 2. 13-2. RHB Mayiladuthurai அவர்களை எதிர்த்து SRM Keezhasivapatti தங்களுக்கான இறுதி அழைப்பு. போட்டி நிறைவடைந்த மறுகணமே நீங்க உள்ள வந்தாங்க சார்.
பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் நன்றாக விளையாடக்கூடிய வீராங்கனைகளுக்கு கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
17-3 முன்னிலை SMVKC Oddanchatram. Last 4 minutes ஆட்ட முடிய கடைசி 4 நிமிடம். 17-4 முன்னிலை SMVKC Oddanchatram. Sir RHB Mayiladuthurai SRM Keezhachalapatti ரெடியா இருங்க. சுற்று நிறைவடைந்த மறுகணமே உள்ளதனம். அதனைத் தொடர்ந்து அறம் ஸ்போர்ட்ஸ் கும்பகோணம் அவர்களை எதிர்த்து அபி ஸ்போர்ட்ஸ் சிவகங்கை. அதனைத் தொடர்ந்து செங்காந்தல் விழுப்புரம் அவர்களை எதிர்த்து குன்றக்குடி. அதனைத் தொடர்ந்து பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி அவர்களை எதிர்த்து வாகை சுடும் வேங்கை பாச்சூர். அதனைத் தொடர்ந்து சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அவர்களை எதிர்த்து MK sports Musiri. Last 3 minutes ஆட்ட முடிய கடைசி 3 நிமிடம்.
அணி பயிற்சியாளர் வீராங்கனைகளுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு முக்கிய லாஸ்ட் 2 மினிட்ஸ் ஆட்ட முடிய கடைசி 2 நிமிடம். சார் போட்டி விளையாண்டு முடிந்த வீரர்கள் வீராங்கனை யாருங்க வெயிட் பண்ண வேண்டாம், தயவு செஞ்சு. SSR polytechnic கல்லூரியின் கல்லூரி வாகனம் அங்க உங்களுக்கு தயார் நிலையில் இருக்கு. விளையாண்டு முடிந்த வீராங்கனைகள் நீங்கள் தங்கும் இடத்திற்கு சென்று விடவும். தயவு செஞ்சு யாரும் இங்க நீங்க அன்னெசரியா வாக் பண்ண வேண்டாம், நிக்க வேண்டாம். பயிற்சியாளர் கொஞ்சம் அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேன் ரெடியா இருக்கு சார். நீங்க விளையாண்டு முடிஞ்சீங்கன்னா நீங்க கிளம்பிடலாம், தங்குற இடத்துக்கு போயிடலாம். லாஸ்ட் மினிட் ஆட்ட முடிய கடைசி 1 நிமிடம். சார் உள்ள வாங்க சார். RHB Mayiladuthurai SRM Keezhachelpatti வந்துருங்க. அறிவித்தனிகள் தயவு கூர்ந்து காலதாமதம் செய்ய வேண்டாம். அப்போது நிறைவுடன் நடந்து முடிந்த போட்டியில் SMVKC Oddanchatram வெற்றி பெறுங்க. சார் உள்ள வாங்க சார். RHB Mayiladuthurai SRM Keezhachelpatti உடனே உள்ள வாங்க. தற்பொழுது ஆடுகளம் போக வேண்டிய RHB Mayiladuthurai மாவட்டம் அவர்களை.